கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளே, Paraloga Manna நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவுக்குள் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய Paraloga Manna, குறைவுகளை நிறைவாக மாற்றுவா. குறையில்லாத ஒரு மனுஷனை உங்களால் சொல்ல முடியுமா? இந்த மனுஷன் எல்லா விதத்திலும் பர்ஃபெக்ட், இந்த மனுஷிக்கு ஒரு குறையும் இல்லை. நமக்குள்ள பாவம் இல்லை என்பமாயில் நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களாக இருக்கிறோம் என்று சொல்லி 1 யோவான் 1:9 சொல்லுது. எல்லா மனுஷனுக்குள்ளேயும் குறை இருக்குது, எல்லா மனுஷனுடைய வாழ்க்கையிலையும் குறை இருக்குது. எப்போ அது நிறைவாய் மாறும்? கிறிஸ்து இயேசுவுக்குள் தான் அது நிறைவாய் மாறும். இன்னைக்கு உங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து கர்த்தர் சொல்லுகிற கர்த்தருடைய வார்த்தை, நீங்கள் எதிலெல்லாம் குறைவாக இருக்கீங்களோ அதெல்லாம் கர்த்தர் நிறைவாய் மாற்றப் போகிறார். எதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் குறைவுபட்டு இருக்கிறதோ அதெல்லாம் நிறைவாக மாறப்போகிறது. ரெண்டுக்கும் வித்தியாசம் எனக்கு தெரியுதா? நீங்கள் எதிலெல்லாம் குறையாக இருக்கீங்களோ, உங்களுடைய சுபாவம், உங்களுடைய கேரக்டர், உங்களுடைய செயல்கள் எதெல்லாம் குறையாக இருக்குதோ அது எல்லாவற்றையும் நிறைவாய் மாற்றுகிறார். நீங்கள் என்னென்ன வெற்றில் உங்களுக்கு குறைய இருக்குதோ, ஒருவேளை எனக்கு இந்த காரியம் இல்லை, அது குறை, அதையும் நிறைவேற்றுவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். பிரியமான தெய்வ பிள்ளைகளே, நம்ம மனுஷங்க வாழ்க்கையில் குறைவு வருவது இயல்பு. ஆனால் ஆண்டவரிடத்தில் சொன்ன, ஆண்டவரே இதில் எனக்கு குறை இருக்குது, எனக்கு இதை நிறைவாய் மாற்றுங்க சொல்லி பாருங்க, கர்த்தர் நிறைவாய் மாற்றுவார். முதல் அற்புதம் என்ன தெரியுமா? கானா ஊரில் திராட்சரசம் குறைவுபட்ட போது, என்னது குறைவுபட்ட பொழுது, மரியாள் இயேசுவிடத்தில் வந்து திராட்சரசம் குறைந்து விட்டது இயேசு கிறிஸ்துவுக்கு அறிவிக்கப்பட்டது. நல்ல கவனிங்க, எப்போ கர்த்தர் நம்முடைய குறைவுகளை நிறைவாய் மாற்றுவார் தெரியுமா? நம்மளுடைய குறை அவருக்கு அறிவிக்கப்படணும். அப்போ நம்முடைய குறைவை நிறைவாய் மாற்றுவார். வெறும் தண்ணிங்க, நிறம் இல்லாதது, மனம் இல்லாதது, ருசி இல்லாதது என்ன தெரியுமா? தண்ணி. தண்ணிக்கு நிறம் கிடையாது, தண்ணிக்கு ருசியும் கிடையாது, தண்ணிக்கு மனமும் கிடையாது. அதனால தான் தண்ணியில் எந்த நிறத்தை போட்டாலும் அந்த நிறத்துக்கு தண்ணி மாறிடும். எந்த ருசியை சேர்த்தாலும் அந்த ருசிக்கு அந்த தண்ணீர் மாறிடும். எந்த மனத்தை கலந்தாலும் அந்த மனமாய் மாறிவிடும். நிறமற்ற மனமற்ற ருசியற்ற தண்ணீரை திராட்சை ரசமாய் மாற்றி குறைய நிறைவாக்கி விட்டான். திருமண வீட்டில் குறை, உங்கள் வீட்டில் குறை, உங்கள் வாழ்க்கையில் குறை, உங்களுடைய காரியத்தில் குறை, எல்லா குறையையும் கர்த்தர் நிறைவாய் மாற்றுவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். ஒரு ஃபேமிலியில் ஒரே மகன், அந்த மகனுக்கு குழந்தை இல்லை. எல்லாம் சொத்து சுகம் எல்லாம் இருக்குது, ஒரு குறையும் இல்லை, ஒரே ஒரு குறை, குழந்தை இல்லை. ஜெபம் பண்ணும், குறையை நிறைவாய் மாற்றுவேன்னு சொன்னார். ஆச்சரியமாக ஒரே ஆண்டில் அழகான ஒரு ஆம்பளை பையனை கற்றுக் கொடுத்தாங்க. இன்றைக்கி 3 பிள்ளைகள் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்கிறார். நிறைவாய் இன்றைக்கும் உங்கள் குறைவை நிறைவாக்குவார். செபிக்கலாமா? தகப்பனே, உடைய குறைவுகள் எல்லாம் நிறைவாய் மாறட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். குறைவுகள் எல்லாம் நிறைவாய் மாறும். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாக உங்களை தொடரும்.